அனைவருக்கும் வணக்கம். இப்போது பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதாவது சமையல் கேஸ் உள்ளிட்ட இந்த விலை உயர்வு சாதாரண உழைக்கின்ற மக்களை, வேலைக்கு செல்வோரை, நடுத்தர வர்க்கத்தினரை உள்ளிட்ட பெரும்பான்மை மக்களை கடுமையான பாதிப்புக்கு ஆளாக்கியிருக்குது. இது இப்போ நாடு முழுவதும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பேசப்படுகின்ற மிக முக்கியமான பிரச்சனையாக மாறி இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயர்வு எந்த அளவுக்கு மக்களை பாதித்திருக்குதோ அதை போன்று இன்னொரு கோணத்தில் பார்த்தோன்னு சொன்னால், இன்றைக்கு காரில் போகக்கூடியவங்க அல்லது பஸ்ஸு அல்லது லாரி இது மாதிரியான இதுவில் பெரிய பெரிய தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற இந்த டோல்கேட்டில் வசூலிக்கப்படுகின்ற இந்த kattana kolai என்பதும் எல்லா விலைவாசி உயர்வுகளோட சேர்ந்த ஒரு அம்சம். இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி லாரிகள் மூலமாக தான் வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து மக்களுக்கான அத்தியாவசிய பொருள்கள் பரிமாறப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ காஷ்மீர்லேருந்து ஆப்பிள், இங்கே தமிழ்நாட்டிலேருந்து காய்கறி பிற மாநிலத்துக்கு, அரிசி, பருப்பு, கோதுமை இப்படி உள்ளிட்ட எல்லா உணவுப் பொருள்களும், இன்னும் அது தவிர்த்த வியாபாரம் செய்கின்ற அனைத்து பொருள்களும் வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து ஒரு இடத்துக்கு சந்தைக்கு வந்து குவியுது. அது எல்லாம் விலை உயர்வதற்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் இந்த டோல்கேட்டில் வாங்கப்படுகின்ற கட்டணமும் கூட. இப்போ சாதாரணமாக சென்னையிலேருந்து கிளம்பி நாம் கன்னியாகுமரி வரைக்கும் போனோன்னா குறைஞ்சது 3000 4000 ரூபாய் போவதற்கு மட்டுமே tollgate கட்டணம் வசூலிக்கப்படுது. அதே போல் வருவதற்கு இதெல்லாம் அந்த லாரியோடைய வாடகையில் இது கூடும். இதன் விளைவாக அந்த பொருள்களுடைய அந்த விற்பனை, அதனுடைய கட்டணம் என்பது உயருது. இப்படி தான் அந்த விலைவாசி உயர்வு என்பது பல கோணங்களில் அதிகரிக்குது. இதில் குறிப்பாக இந்த tollgate கட்டணம் ஏன் வசூலிக்கப்படணும்? ஒரு அரசுடைய கடமை என்ன? குடியிருக்க இடம் இருக்கணும், உடுத்த உடை இருக்கணும், அதே போல் உண்ண உணவு இருக்கணும் என்பது மட்டுமல்ல, மக்கள் இந்த அரசுக்கு வரி கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு அரசு சேவை செய்யணும். எல்லாத்துக்கும் வரி கட்டுறாங்க. அப்படி வரி கட்டுகின்ற மக்களுக்கு சேவை செய்வதில் சாலை போக்குவரத்து என்பதும் ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவை. அது அரசுடைய கடமை. அதனால தான் இன்றைக்கி அரசு பேருந்துகளில் ஒரு கட்டணமாகவும் ஆம்னி பஸ்ஸில் வேற ஒரு கட்டணமாகவும் வருது. அரசு சேவை செய்யும் போது அரசு பேருந்து கட்டணம் என்பது அந்த மக்களுக்கு அத்தியாவசியமான டிரான்ஸ்போர்ட் செலவுகளுக்காக டிரைவருக்கோ கண்டக்டருக்கோ அல்ல அத்தியாவசியம் பெட்ரோல் போடுவதற்குமான செலவை மக்களிடம் பகிர்ந்து கொள்வது, அவ்வளோதான். அது லாபம் கிடையாது. ஆனால் தனியார்கள் வந்து அதை லாபமாக சம்பாதிக்கிறான். அப்படி இந்த சாலை போக்குவரத்து என்பது மக்களுடைய போக்குவரத்திற்கான அடிப்படையானது. இது அரசு செய்கிற இந்த விஷயத்துக்கு எதுக்காக இன்னைக்கு தனியார் வந்து கட்டணம் வசூலிச்சுட்டு இருக்கான்? எல்லா டோல்கேட்டும் தனியார் கட்டணங்கள்.
அதில் பல லட்சம் கோடிகள் கொள்ளையடிக்கப்படுது. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக நிதின் கட்கரி கடந்த 10 ஆண்டு, அதாவது போன ஆட்சியிலையும் அவர் தான் இருந்தார், பிஜேபி ஆட்சியில், இந்த முறையும் அவர் தான் இருக்கிறாரு. அதில் மட்டுமே பல லட்சம் கோடிகள் வருமானம் வருவதனால தான் இந்த பட்ஜெட்டில் கூட சாலை மேம்பாட்டு திட்டத்திற்காக பல்லாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது. மற்றதுக்கெல்லாம் வந்து நிதி பெருசாக ஒதுக்கலை. கல்விக்கோ மருத்துவத்திற்கோ சுகாதாரத்துக்கோ இன்னும் பல்வேறு மக்கள் சார்ந்த நலன் சார்ந்த அந்த திட்டங்களுக்கோ போதுமான நிதியை ஒதுக்கவில்லை. கடந்த முறை ஒதுக்கினதை விட குறைவாக ஒதுக்கி இருக்கிறார்கள். அதில் ஒதுக்கிறத செலவு செய்யப்படுவதில்லை. ஆனால் சாலை போக்குவரத்துக்கு மட்டும் இவர்கள் பல்லாயிரம் கோடியை ஒதுக்கி அதை கரெக்டாக செய்கிறாங்க. அதன் ஒன்று தான் இந்த 8 வழிச்சாலை, சேலத்திலேருந்து சென்னை வருகின்ற 8 வழிச்சாலை. அது இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்திய தீர்வுன்றாங்க. ஏன் இதெல்லாம் என்றால், இதை இந்த சாலை போக்குவரத்துக்கு பலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம், அதெல்லாம் வந்து அரசு அதெல்லாம் தாங்க முடியாது, அதனால் வேறு வழி இல்லை, tollgate ட்டை பிளாஸா அமைச்சு மக்களிடம் வந்து வசூல் பண்ண வேண்டியிருக்குது அப்படின்னு. இது இப்படி வசூலிக்கிற பணம் அரசுக்கா போகுது? இல்லை. அந்த tollgate அமைச்சிருக்கிறது எல்லாம் கான்ட்ராக்டுங்க, தனியார்கள். அந்த தனியார்கள் என்பது அந்த குறிப்பிட்ட காலம் ஒரு 10 ஆண்டுகள் அல்லது 15 ஆண்டுகள் இந்த சாலை அமைத்ததற்கான செலவுகளை ஈடுகட்டுவதற்கு டோல் பிளாசாவில் வசூலிக்கிற கட்டணம் என்பது இத்தனை ஆண்டுகள்னு ஒரு வரையறை வச்சிருக்கான். அதுவே கொள்ளை. அதில் தீர்மானிக்கப்படுகின்ற கட்டணம் கொள்ளை. ஆனால் அந்த காலம்னு தீர்மானிக்கப்படுகின்ற 10 ஆண்டுகள் கழித்தும் அவர்கள் எந்த கேள்விக்கிடாமல் இல்லாமல் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் கேட்கறது? யாரும் கேட்க முடியாது. பல நேரங்களில் வந்து இந்த டோல் பிளாசாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வப்போது சில கட்சிகள் குரல் எழுப்புவதும் அப்புறம் அதை கடந்து போவதும், சில முக்கியமான தருணங்களில் இந்த கொரோனா நேரத்தில் வேறு வழி இல்லாமல் அரசு டோல் பிளாசாவில் கட்டணம் வசூலிக்க மாட்டோம் அப்படின்னு சில நாட்களுக்கு அறிவிக்கிறதும் மீண்டும் கட்டண கொள்ளையடிக்கிறதும் இப்படி தான் போயிட்டுருக்குது. ஆனால் இது மிக முக்கியமான பிரச்சனை. சாதாரண உள்ளூர் மக்கள் ஒரு மாநாட்டுக்கோ ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ அல்லது ஒரு மக்கள் பிரச்சனைக்கோ ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அதுக்கும் கட்டணம். அல்லது உள்ளூர் வெஹிக்கிளுங்க, காரோ இல்லை டூ வீலரோ போனால் உள்ளூர் வெஹிக்கிளுக்கு வசூலிக்கக்கூடாதுன்னு இருக்குது, அது டூ வீலரை கண்டுக்கிறது இல்லை. ஆனால் உள்ளூரை சார்ந்த கார் போனாலோ ஒரு குட்டியானைன்னு சொல்லக்கூடிய சாதாரணமாக அந்த குட்டியானை வச்சு பிழைக்கக்கூடியவர் அவர் போனாலும் அதுக்கும் கட்டணம். அதில் இப்போ கட்டாய கட்டணம் வசூலிப்பதற்காக ஃபாஸ்டேக் என்ற முறையை அமுல்படுத்தி விட்டார்கள். வேறு வழியே கிடையாது. நீங்கள் ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி அது ரீசார்ஜ் பண்ணலைனாக்கா ஃபோனு இன்கமிங் கட் ஆகிடும், அவுட் கோயிங் கட் ஆகிடும். அதே போல் உங்களுடைய அந்த அட்டையில் காசு இல்லைன்னு சொன்னால் உங்கள் வண்டி டோல்கேட்டை தாண்ட முடியாது.
இப்படி ஒரு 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 கழுத்தில் கத்தியை வச்சு வசூலிப்பதை போன்ற ஒரு பகற்கொள்ளை தான் இந்த tollgate கட்டண கொள்ளை. ஆனால் இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தில் அவர்கள் டெல்லியில் நடக்கின்ற விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் பல்வேறு சாதனைகளை, உலகம் கண்டிராத ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்கின்ற, பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தில் பல்வேறு சாதனைகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒன்று, பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட இந்த மாநிலங்களில் கடந்த 3 மாதங்களாக tollgate கட்டணம் வசூலிக்க முடியாத ஒரு நிலையை அந்த விவசாயிகளுடைய போராட்டம் ஏற்படுத்தியிருக்குது. டோல்கேட்டில் கட்டணம் கட்ட முடியாதுன்னு சொல்லி அவர்கள் இந்த போராட்டத்தில் ஒரு அங்கமாக அந்த கோரிக்கையை வச்சு போராடினாங்க. கட்ட முடியாதுன்னு சொல்லி வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பகாசுர கொள்ளையடிக்கின்ற தனியார் நிறுவனங்களை டோல்கேட்டை அடித்து நொறுக்கும்னு முடிவெடுத்தாங்க. போராட்டங்கள் அங்கே நடத்தினாங்க. இப்போ கடந்த 3 மாதங்களாக இந்த மாநிலங்களில் tollgate கட்டணங்கள் வசூலிக்கப்படுவது இல்லை. அதன் விளைவு என்ன? மக்களுக்கு அந்த பொருள்கள் விலையேற்றம் இல்லாமல் ஓரளவுக்கு அங்கே போய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை போல நாடு முழுவதும் இந்த tollgate என்பதை தூக்கி எறிந்து விட்டால், அது அரசுடைய கடமை என்பதை நாம் உறுதி செய்து விட்டால் இந்த விலைவாசி உயர்வில் ஒரு பகுதி குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதில் எல்லா பிரிவினரும், அந்த வாகனங்களில் போகிறவங்க தான் இல்லை, லாரி உரிமையாளர்கள் தான் இல்லை, விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட நடுத்தர வர்க்கம், சாதாரண உழைக்கிற வர்க்கம் உள்ளிட்ட அனைவரும் இதில் விழிப்புடன் இருந்து இந்த tollgate கட்டண கொள்ளைக்கு எதிராக நாம் போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை வலியுறுத்தி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.